நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான் வந்து அடுத்தடுத்து நம்ம video போடுறதுக்கான மோட்டிவேஷனுங்க. நம்ம வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து தினசரி வந்து அப்டேட் பண்ணுறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான மொட்டை டைப்பில் ஒரு அருமையான HF மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து 13 லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த ஈத்துலேயும் 13 லிட்டர் கறவை தாண்டி கறக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. நல்ல HFல நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நல்ல மொட்டை டைப் மாடுங்க. மாட்டில் சுழி தவறல எதுவும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. 13 லிட்டர் வந்து தலையீத்திலே கறந்த மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு மாடு ஒன்று, சினை மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயில்ஸுமே பார்த்துடலாங்க. நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க. நல்ல மடி செட்டுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான 2 பல் தலையீத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 62,000 சொல்லியிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.